Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வெரைட்டி சாதத்துக்கு ஏற்ற மாதிரி பக்காவான ஒரு சைடிஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சைடிஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேவையான அளவு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு காலிஃப்ளவரை இந்த மாதிரி நான் குட்டி குட்டி பூவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுட்டு சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்பு ரெண்டும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கிக்கோங்க. நல்லா இது போல் வதங்கினதும் ரெண்டு மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதையும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். இது போல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதும் ஒரு டம்ளர் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது இரநூறு மில்லி டம்ளர். தேங்காய் பால் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் வேக வச்சுருக்கோம் இல்லையா காலிஃப்ளவர், அதை உள்ளே சேர்த்துருங்க. நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துட்டு உள்ளே சேர்த்துருங்க. நல்லா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நல்லா கலந்து விட்டதும் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். நல்லா பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்ததும் ஓப்பன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெரைட்டி ரைஸுக்கு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி பண்ணியிருந்தேன். ஆனியன் குக்கும்பர் போட்டு ரைத்தா பண்ணியிருந்தேன். இது கூட சேர்த்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய சைடிஷ் ரெசிபி நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.